ப்ரோ மேஜிக் வந்து பார்த்தோன்னா லிட்டருக்கு 5 கிராம். இப்போ நம்ம 3 லிட்டர் கலந்துருக்கோம்.
ஓகே.
15 கிராம்.
இது டோசேஜ் ஓவர் ஆனால் சைடு எஃபெக்ட் எல்லாம் இல்லைல்ல?
எதுவுமே கிடையாது. 15 கிராம்.
இது எத்தனை வாழைக்கு?
3 லிட்டரு வந்து 1000.
சரி, அதுக்கடுத்து நம்ம 3 லிட்டருக்கு இவ்வளவு, அதுக்கடுத்து நம்ம கலக்கிடலாம், தேவைப்பட்ட கலக்கி.
ஆமாங்க, தேவைப்பட கலக்கலாம். அதே போல் ஓலிஃப் வந்து பார்த்தோம் அப்படின்னா லிட்டருக்கு வந்து 20 ml, இது வந்து 25 ml வருதுங்க. அப்போ மொத்தம் 60 ml தேவைப்படும். 25.
இதில் இலைப்புள்ளி நோயை கண்ட்ரோல் பண்ணுறது எது? எந்த
இன்னொன்றுங்க இந்த எம்ஐ ப்ரோ அப்படின்ட்டு
ஓகே,
50, 10, 60 ml. அதே போல் இலைப்புள்ளிக்கு காஞ்சார பிரச்சனைக்கு எம்ஐ ப்ரௌடு சேம் 60 ml. 25.
இதுதான் இலைப்புள்ளி நோய்க்கு.
ஆமாங்க, 60 ml. MI spray 15 ml.
இது என்ன ஆகுது? இது எதுக்காக வேண்டி?
இதுங்களா இது ஒட்டு பசை. அது போக அடிக்கிற மருந்து வேகமாக கொண்டு போய் சேர்க்கும்.
ஆ சரி சரி சரி. உள்ளே போய் ஸ்டக்கா. ஆ
மழை வந்தாலும் பிரச்சனை இல்லை, மழைக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை.
சரி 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 சரி.
கட் பண்ணிடுங்க, அவ்வளோதான்.
ஓகே.
இது வந்து ஓலிப் சூப்பர் 16 அப்படின்ட்டு 16 விதமான இன்க்ரீடியன்ட் இருக்குது.
ம்.
Potash, magnesium, sulphur எல்லாமே ஆட் ஆகும்.
Micro nutrient. Okay.
இதில் வந்து ஹியூமிக் ஆசிட் சீவீடு கணக்கு வரும்.
பல்விக்கு சிவிடி.
எல்லாமே சீவீடில் 70% பக்கம் இருக்குது டோட்டலாக.
ஓகே.
பல்பிக்கு அதான் எல்லாமே ஹியூமிக்கு பல்பிக்கு.
இதை வந்து நேனோ மாதிரி இது இப்போ அப்படியே பேக் பண்ணி உள்ளே வச்சுருக்காங்க.
ஆமாம், இது வந்து ஒரு ஏக்கருக்கு 100 லிட்டருக்கு.
சரி சரி. அப்படியே பேக் பண்ணிக்கோங்க.
ஓகே.